ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி அடுத்த பரீட்சைக்கு தமிழை எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பையும் பார்த்துட்டு இந்த நாலு பேருமே வந்து எனக்கு கிழவி கூட போய் கிழவி என்ன திருட்டுத்தனம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு நாலு பேரும் பேசிக்கிட்டு இருக்குங்க. உடனே பாட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா, அடியே சாவித்திரி, தாமரை, சித்ரா, ஈஸ்வரி நாலு பேரும் வாங்க, நம்ம நாலு பேருமே போய் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம்னு சொல்றாங்க. இந்த நாலு பேத்துக்கு ஒரே சாக்கு, என்னடா இது கிழவி கூட நம்மளா போலான்னு பார்த்தா அதுவே நம்மளை கூப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே சேது வந்து, அப்பதான் உனக்கு என்ன மண்டகண்ட குழம்பி போச்சா, நீ வந்தா தானே தமிழை பரிச்சை எழுத கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. அடே நான் டெய்லி உன் கூட வந்தேன்னா இவளுகெல்லாம் சந்தேகப்பட்டுருவாளுக, நான் இவளுகளை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர ரெண்டரை மணி நேரம் ஆகும், நீ எங்கிட்ட தமிழை பரிச்சை எழுத கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தமிழை சேது கூட அனுப்பி வச்சிடுறாங்க. இங்கிட்டு இந்த நாலு பேரையும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க பாட்டி. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரியில இந்த நாலு பேரையுமே வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்துச்சு பாட்டியோட பெர்ஃபார்மன்ஸ். கையமுக்குங்க, கால் அமுக்குங்க, ஐயோ எனக்கு முடியலடி, தலை வலிக்குதுடி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரையுமே கதற விட்டுருக்காங்க பாட்டி. இங்கிட்டு பாத்தீங்கன்னா சேதுவும் தமிழும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க பரீட்சை எழுதுறதுக்கு. ஆனா ரொம்பவே லேட்டா போயிடுறாங்க. ஏன்னா வர்ற வழியில அவங்க காரை வந்து பிரேக் டவுன் ஆகிருது. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யாரோடையோ பைக்கை வாங்கிட்டு ஸ்கூலுக்கு வர்றாங்க. அதனால ரொம்பவே லேட் ஆயிருது. லேட் ஆயிட்டு சேது வந்து வாட்ச்மேனை கூப்பிடுறாரு. அண்ணா என்ன கதவை திறங்கணே அப்படின்னு சொல்றாரு. உடனே வாட்ச்மேன் சொல்றாரு, இல்லப்பா தம்பி கதவெல்லாம் திறக்க முடியாது, நீங்க ரொம்ப லேட்டா வந்துட்டீங்க, பரீட்சை பத்து மணிக்கு ஆரம்பிக்குது, இப்போ மணி பத்தே கால் ஆயிருச்சு, என்னால் திறக்க முடியாது, அப்படி வர்றவங்களுக்குலாம் திறந்து விட்டா ஏன் வேலை போயிடும், மேலிடத்துல ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, லேட்டா வர்றவங்களாம் உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் விட முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேனை வந்து ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. உடனே சேதுவும் எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க. அதெல்லாம் முடியாதுப்பா தம்பி, கிளம்பு, அமைச்சர் வர்ற நேரத்துல நீங்க நின்றுகிட்டு இருந்தேன்னா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே சேதுவுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிருது. என்னது அமைச்சர் வர்ற இடமா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்பவே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமா தம்பி, அமைச்சர் ராஜாங்கம் புத்தக கண்காட்சி போடுறதுக்கான வேலையெல்லாம் சரியா நடக்குதான்னு செக் பண்றதுக்காக வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் சொல்றாரு. உடனே சேதுவுக்கு ரொம்பவே பயமாயிருச்சு. போச்சு, நம்ம இன்னைக்கு தொலைஞ்சோம், அப்பா மட்டும் இப்ப நம்மளை பார்த்தாரு அப்படின்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சேது புலம்பிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தமிழ் சொல்றாங்க, என்னோட ஆசை கனவு எல்லாம் போச்சு, பாட்டி இவ்வளவு சிரமப்பட்டு என்னை பரீட்சை எழு எழுத வச்சும் என்னோட நேரமோ என்னமோ பரீட்சை எழுத முடியாம போயிருச்சு அப்படின்னு தமிழ் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் நின்றுகிட்டு இருக்கும்போது ராஜாங்கம் வர்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கிட்ட வந்து தமிழ் வந்து முக்காடை போட்டுக்கிட்டு மாஸ்கை போட்டுக்கிட்டு வேற குரல்ல பேசுறாங்க.
ஐயா, இந்த மாதிரி எனக்கு பரீட்சை எழுத லேட் ஆயிடுச்சு, என்னோட ஆசை கனவு எல்லாமே இந்த பரீட்சையில தான் இருக்கு, இவர் கதவை திறக்க மாட்டுறாரு, என்னை பரீட்சை எழுத அனுமதி வாங்கி கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட தமிழ் வந்து கெஞ்சுறாங்க. உடனே ராஜாங்கம் வந்து வேற ஒரு பொண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்கள பரீட்சை எழுதுறதுக்காக உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு லேட்டா வந்ததை பத்தி ராஜாங்கம் வந்து அந்த டீச்சர்ஸ் கிட்டலாம் சொல்லவும் அவங்க எல்லாரும் தமிழை பரீட்சை எழுதுறதுக்காக அனுமதிச்சுட்டாங்க. எப்படியோ ராஜாங்கத்தோட உதவியால அன்னைக்கு தமிழ் பரீட்சை எழுதி முடிச்சுட்டாங்க. தமிழும் நல்லபடியா பரீட்சை எழுதிட்டு வந்து சேது கூட வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே பாட்டிக்கிட்ட சொல்றாங்க. பாட்டிக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. அடியே, உனக்கு ரொம்ப தைரியம் தாண்டி, என் மையன் முன்னாடியே போய் நின்று நீ பேசியிருக்க, நீ வந்து ரொம்பவே கெட்டிக்காரி தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தமிழை பாராட்டுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.